முதல் நன்றி தேசிய கீதத்தோட நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கு தொண்ணூறு சதவீத இந்தியர்கள் முட்டாள்களான்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க இதில் இவங்களோட நாட்டு நாட்டு மேலே இருக்கிற பற்று என்னன்றது புரியுது கதையிலையும் அது இருக்கும்னு நம்புகிறேன் அது நிச்சயமாக இருக்கும் ரெண்டு பாட்டு தான் போட்டாங்க அது ஏதோ கமர்ஷியல் சாங்ஸ் அது ஒன்றும் இதுவும் இல்லை அது ஓகே ஓகே கமர்ஷியலாக அதுவும் கமர்ஷியலும் தேவைதான் இப்போ சொல்ல வேண்டியது நம்ம இன்னும் நான் நான் மற்ற பாடல்களை கேட்டேன் கேட்டதில் பாக்கி ரெண்டு பாடல்கள் ரெண்டு மூணு பாடல்களில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது அந்த மாற்றுத்திறனாளையும் எழுந்து ஓடுற அளவுக்கு ஆனால் உற்சாகமான பாடல்களாக இருந்தது அந்த எந்தமலைன்ற ஒரு பாடல் அந்த மாதிரி பாடல்களையும் கொஞ்சம் ஒளிபரப்பலாமேன்றது தான் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உற்சாகம் இருக்குமே எங்களுக்கும் மற்றவங்களுக்கும் அது ஒன்று தோணுது ரெண்டாவது அடுத்த யுவன் சொல்லணும் இப்போ தயாரிப்பாளர் அஞ்சு பேர் ஒன்றா இணைஞ்சிருக்காங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறது அதை விட ரொம்ப பெரிய விஷயம் அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் ஸ்ரீகாந்த் தேவா நிகழ்ச்சி நிகழ்ச்சியோட கதாநாயகன் அவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் யுவனை பற்றி சொல்லணும் கூட ஒரு படம் பண்ணுறதா இருந்தது இந்த காலச்சூழ்நிலையினால கொஞ்சம் தள்ளி போக வேண்டியதாச்சு ஆனால் நிச்சயமாக இவன் கூட ஒரு படம் பண்ணணுன்ற ஆசை எனக்கு இருக்குது பண்ணுவேன் அது படம் பண்ணணும் முடிவு அதில் வந்து ஒரு பரோட்டா மாஸ்டர் அந்த கதைப்படி அது நாகூருக்கு அனுப்பி அங்கே பரோட்டா எப்படி போடுறாங்க ஒரு அங்கே மாஸ்டர் வந்து பரோட்டா தட்டி அங்கேருந்து விசுவார் மாவு பார்க்காமே பிடிச்சி இங்கே கல்லில் போட்டு சுட்டு இன்னொருத்தனுக்கு போடணும் இதை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகும் சரி போய் அந்த பையனை கூட கூட்டிட்டு போயிட்டு யாராவது ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்து கூட்டுவாங்கன்னு போன ஒரு நாலு நாள்லேயே திரும்பி வந்துட்டாங்க ஏன் என்ன வீட்டில் ஏதாவதுன்னா அதெல்லாம் அவனை நல்லா கற்றுக்கிட்டேன் பையன் இப்போ இருபது நாள் கற்றுக்கிட்டு இருக்க வேண்டிய விஷயத்த நாலே நாளில் கற்றுக்கிட்டேன் அதே மாதிரி உடம்பு குறைக்கணும்னு சொல்லி சொன்னும்போது ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள்லையே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கேஜி ரொம்ப ஈஸியாக குறைச்சான் அந்த ஒரு கடுமையான உழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா அது இவன்ட்டை இருக்குது அந்த பாட்டில் வந்த மாதிரி அந்த எந்த மலைன்ற பாட்டில் வந்த மாதிரி நிச்சயமாக எந்த தடைகள் வந்தாலும் என்னென்ன மாதிரியான குறுக்கீடுகள் வந்தாலும் உன்னோட உழைப்பு மற்றம் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா நிச்சயம் வெற்றி பெறுவேன் அதுக்கான வாழ்த்துக்களை என்னோட தெரிஞ்சுக்கிறேன் மொத்தத்தில் வே இந்த படத்தோட சம்மந்தப்பட்ட அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல் வாழ்த்துக்கள் நன்றி நன்றி